தமிழ்நாட்டைச் சேர்ந்த நடிகர் ஸ்ரீகாந்த் அவர் போதை மருந்து சம்பந்தமாக கைது செய்யப்பட்டிருக்கார். நம்ம போதை மருந்து எப்போவுமே ஆதரிக்கக்கூடாது. ஏன்னா அதனால் பல இளைஞர்களின் வாழ்க்கை சீரழிஞ்சு போகும். அதனால் யார் போதை மருந்து சாப்பிட்டாலும் அவர்கள் தண்டிக்கப்படணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த கைதில் சட்ட பிரச்சனைகள் என்ன இருக்குது, போலீஸ்காரங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா இந்த போதை மருந்து அப்படிங்கிறது வர்றது அவங்க அடிக்கிறதுக்கு காரணமே இந்த டாஸ்மாக்கு சரக்கில் போதை அவங்களுக்கு சரியாக இல்லை. எல்லாம் இந்த சிரத்திரச்சங்க இந்த இவங்கெல்லாம் 20 ரூபா சரக்கு வாங்கி குடிக்கிறாங்க. அப்போ இந்த கஞ்சா குடிக்கிறதுங்கிறது பல வருஷமாக இருக்குது தமிழ்நாட்டில். எல்லாம் கஞ்சா குடிச்சுக்கிட்டே, நான் கல்லூரி படிக்கும் காலத்திலேயே கூட இருக்கிறவங்க கஞ்சா குடிச்சிட்டு வருவதெல்லாம் பார்த்துருக்கேன், அப்போவே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்போ இந்த கொக்கைன் அப்படின்னு விதவிதமாக எல்லோரும் போதைக்கு, அதில் அதிக போதை கிடைப்பதால் எல்லோரும் போதைக்கு அடிமையாயிட்டாங்க. சினிமா உலகமே இதில் போதைக்கு அடிமையான விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அந்த சுசித்ராங்கிறவங்க விஜய் வீட்டு பார்ட்டியிலேயே போதை மருந்து கொடுப்பாங்கன்னு நடிகை சுசித்ரா ஏற்கனவே பேட்டி கொடுத்தாங்க. அதே சுசித்ரா கமலஹாசன் பார்ட்டியிலெல்லாம் வெள்ளித்தட்டில் போதை மருந்தை வச்சு கொடுப்பாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதனால் சினிமா நடிகர் நடிகைகள் எல்லாத்துக்குமே நிறைய பேர் போதை மருந்து சாப்பிடும் பழக்கம் இருக்குது. ஆக போதை மருந்துங்கிறது இன்றைக்கி எல்லாத்தையுமே ஆட்டி படைக்குது. இந்த ஸ்ரீகாந்த் விஷயத்தில் என்ன அப்படின்னு பார்த்தா அதில் சில சட்ட பிரச்சனைகள். இந்த போதை மருந்து சாப்பிட்றதுல நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், பல வகையில் இருக்குது. வெறும் போதை மருந்தை ஒருத்தன் சாப்பிட்டான்னு வைங்க, அது நிறையா நாடுகள்லேயே நிறைய மாநிலங்கள்லேயே கூட அது குற்றமே கிடையாது. தமிழ்நாட்டில் வேறு, தமிழ்நாட்டில் அது சாதாரண குற்றம், 6 மாதம் ஜெயில். ஜெயில் இல்லாமல் வெறும் ஃபைனோட கூட போட்டுடலாம். வெறும் போதை மருந்தை சாப்பிட்டா அது ரொம்ப சாஃப்டான கிரைமாக சட்டத்தில் போட்டிருக்காங்க. ஏன்னா எல்லோரும் பழக்கம் இருக்கிறவன் சாப்பிட்டுருவான், அவன் 5 வருஷம் 10 வருஷம் உள்ளே தள்ளக்கூடாது அப்படின்னு சட்டம். அந்த மருந்தை சாப்பிட்றவங்களுக்கு தண்டனை குறைவு. ஆனால் அதே இதை பொசஷன் நீங்கள் கையில் வச்சிருந்து பிடிச்சான்னு வைங்க போலீஸு, அப்போ அதுக்கு தண்டனை அதிகம், அதுக்கு 10 வருஷம் வரை தண்டனை உண்டு. ஆனால் அதுலேயுமே என்ன சட்டம் சொல்லுதுன்னா, ரெண்டடை இந்த இந்த இதெல்லாம் குடிக்கிறவன் கையில் சும்மா வாங்கி குடிக்கிறதுக்காக வச்சுருப்பான், இதை போதை மருந்தை சாப்பிட்றதுக்காக வச்சுருப்பான். அதனால் பொசஷன் கையில் இருந்தாலும் அதில் குவான்டிட்டி பாரு, அதில் ரெண்டாக பிரிக்கிறான், ஸ்மால் குவான்டிட்டி, கமர்ஷியல் குவான்டிட்டி. குறைந்த இதை கையில் வச்சிருக்கிறவன் குறைந்த போதை மருந்தை ஒரு இதில் சில பேர் பார்த்தீங்கன்னா அரை கிலோ அந்த மாதிரி வச்சுருந்தா அவன் விற்பதற்காக கமர்ஷியல் வியாபார நோக்கத்தோடு வச்சுருக்கான், அவனுக்கு தண்டனை அதிகம். ஹைகோர்ட்டில் போதை மருந்து கேஸ் வரும், கைதானவங்க. அப்போ அதுக்கு வக்கீலுங்க அதுக்குன்னு சில பேர் இருக்காங்க, அதுக்கு மட்டும் ஆஜராவாங்க பெயில். அப்போ போகும்போது ஜட்ஜு கேட்பார், என்னம்பார், நார்காட்டிக் கேஸ் அப்படிம்பாங்க. அப்படியா, எத்தனை கிலோ, எவ்வளோ குவான்டிட்டி? வக்கீலுங்க சொல்லுவாங்க, ஸ்மால் குவான்டிட்டியில் ஆச்சு, சும்மா ஒரு 1/4 கிலோ 100 கிராம். அப்போ ஸ்மால் குவான்டிட்டி பெயிலில் விட்டுடுவாங்க. எவ்வளோ குவான்டிட்டி? அரை கிலோனா அது கமர்ஷியல் குவான்டிட்டி, அது வியாபார நோக்கத்தோடு அவங்க வச்சுருந்தா அதுக்கு தண்டனை அதிகம். விற்றால் தண்டனை அதிகம், ஏன்னா மற்றவங்களுக்கு விற்கிறாங்க. கடத்துனா அதை விட தண்டனை அதிகம். நம்ம ஜாஃபர் சாதி. ஆக இந்த போதை மருந்திலேயே பல குற்றங்கள் இருக்குது சட்டத்தில். அதில் இந்த சாப்பிட்றவன் இருக்கான் பாருங்க, கஞ்சாவை குடிக்கிறவன், இது வந்து சாதாரண குற்றமாக சட்டம் கருது. அதனால் அதுக்கு நிறைய நாடுகள்லேயே நிறையா மாநிலங்களில் கூட அது தண்டனை இல்லை, அதை குற்றமாக கடைப்பிடிப்பதில்லை, கருதுவதில்லை. பிடிப்பாங்க, போலீஸ் வார்னிங் பண்ணி எழுதி வாங்கிட்டு அனுப்பிடுவாங்க. ஆக இப்போ இந்த ஸ்ரீகாந்த் பண்ணது எந்த மாதிரியான போதை இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் கையில் போதை மருந்து இல்லை, அதனால் குறைந்த அளவாக கமர்ஷியல் அளவாங்கிற கேள்வியே வரல. அவர் யாருக்கும் விற்கவும் இல்லை, போதை மருந்தை கடத்தவும் இல்லை, போதை மருந்தை சாப்பிட்டுருக்கார். அந்த சாப்பிட்டதிலும் அரசியல் எப்படின்னா, முதல்ல ஒருத்தர் பிடிச்சாங்க, பிரசாத் அப்படின்னு ஒரு ஆளை, போதை மருந்து வச்சுருந்தார் அப்படின்னு பிடிச்சாங்க. அவர் அதிமுகவை சேர்ந்தவர். அப்போ அவர் தான் கையில் வச்சுருந்தாருன்னு பிடிச்சாங்க. அவரை ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க, குண்டர் சட்டத்தில் போட்டாங்க. உடனே அவருடைய கால் ஹிஸ்ட்ரி எடுக்கிறான் நம்ம ஆள். அந்த சாரில் கால் ஹிஸ்ட்ரி எடுத்துகிட்டு அமைக்கிடுவான் நம்ம ஆள். ஏன்னா வந்து கூலிப்படை, ஆளுங்கட்சியோட கூலிப்படை ஆகிட்டான் போலீஸ், அவன் அமைக்கிடுவான் அந்த சார். இதுலையும் போய் கால் ஹிஸ்ட்ரி எடுக்கிறான். அந்த பிரசாத்துங்கிறவர்கிட்ட யார் யார் பேசுனான்னு பிடிக்கிறான். அதில் இந்த ஸ்ரீகாந்த் பேசியிருக்காரு. உடனே ஸ்ரீகாந்த், நடிகர் ஸ்ரீகாந்தை தூக்கிட்டு வந்துட்டான். அவன் போதாசாமி, அவன்கிட்ட ஏன் நீ பேசுன? அவர் உண்மையை சொல்லிட்டார். சார், எனக்கு வந்து அவர் வந்து ஒரு ப்ரொடியூசர், தயாரிப்பாளர், நான் அவர் படத்தில் நடிச்சிருக்கேன், எனக்கு 5 லட்சம் ரூபா அவர் சம்பளம் பாக்கி கொடுக்கணும், அதை கேட்குறதுக்காக நான் அடிக்கடி ஃபோன் பண்ணுவேன். அப்போ அவர் என்ன பண்ணிட்டார், இரு இருன்னு சொல்லி என்னை கூப்பிட்டு இந்தா இதை சாப்பிடுன்னு சொல்லி இந்த கொக்கைனை கொடுத்தாரு. 12,000 ரூபா 12,000 ரூபா ஒரு தடவைக்கு. நான் முதல்ல அவர் கொடுக்குறாருன்னு சாப்பிட்டேன். ஆனால் 3-4 தடவை சாப்பிட்ட உடனே நானே அடிமையாகி நானே அவருக்கு ஃபோன் பண்ணி எனக்கு வேணும்னு கேட்க ஆரம்பித்தேன். ஸோ விக்டிம் அவர் போதை மருந்துக்கு பலிகளாக்கியிருக்காங்க, ஓப்பனாக சொல்லிட்டார். ஆனால் போலீஸ்காரன் என்ன பண்ணுறான், தீவிரவாதி மாதிரி. அவர் கையில் இது இல்லை, அவர் அப்போ குடிச்சிருக்காரானா இல்லை. அதாவது இந்த போதை மருந்தை நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா மருத்துவ பரிசோதனை பண்ணிங்கன்னா 40 நாளைக்கு அது ரத்தத்தில் இருக்கும். அப்போ மருத்துவ பரிசோதனைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டுருந்தா கூட மருத்துவ பரிசோதனையில் அந்த ரத்தத்தில் இருக்கிறதா காட்டும். அது மாதிரி இவர் கையில் இல்லை, இவர் எப்போ சாப்பிட்டுருக்காரு, 40 நாளைக்கு இருக்கும்ல. உடனே அதை போய் மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்புனா மருத்துவ பரிசோதனையில் அவருக்கு ரத்தத்தில் இந்த போதை மருந்து இருக்குன்னு வந்து பிடிச்சிட்டான். தீவிரவாதியை விட மோசம். ஜாஃபர் சாதிக்க கூட ஈடி அப்படி பிடிக்கல, நம்மால் நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சிட்டான். பெரிய இந்த குற்றம் மாதிரி பிடிச்சி அவர் வந்து ரெண்டு கையையும் பிடிச்சி தள்ளி இதில் ஏற்றுறான். அப்போ அவர் சொல்கிறார், என்னங்க இப்படி போட்டு தள்ளுறீங்க? அதெல்லாம் இல்லை, உன்னை டெஸ்ட்டுக்கு அனுப்பிட்டோம், கீழ்ப்பா உன் ரத்தத்தில் கலந்துருக்கு. அதே போலீஸ்காரன் எத்தனை பேர் அடிச்சுட்டு இருப்பான் தெரியுமா? ஒவ்வொருத்தனையும் டெஸ்ட் பண்ணால் நிறைய பேர் போலீஸ்காரனே மாட்டுவான். ஆனால் பெரிய குற்றவாளி அப்படின்னு சொல்லி கொண்டு போய் ஜட்ஜிட்ட கொண்டு போயிட்டான். மேஜிஸ்ட்ரேட்டு தான் தெரியும்ல, மெக்கானிக்கல் ரிமாண்ட். அப்படி கண்ணை மூடிக்கிட்டே 15 நாள் கொடுத்துட்டான். உள்ளே போயிட்டு இது இவர் மேல் அந்த இது பண்ண குற்றம் வந்து அது நான் பெயிலபிள் இருந்தாலும் மேஜிஸ்ட்ரேட் பெயிலில் விட்டுடலாம். ஏன்னா குடிச்சிருக்கான், அவ்வளோதான். அவன் விற்கலை, கையில் ஒன்றும் வச்சிருக்கலை, ஸ்மால் குவான்டிட்டி கூட இல்லை, சப்ளை பண்ண வேண்டாம் திமுகக்காரன். அதனால் இவரையும் மிகப்பெரிய அளவில் பிடிச்சி கொண்டு போயிட்டாங்க. 1000 கோடிக்கு கடத்தின ஜாஃபர் சாதிக் வெளியில் வந்துட்டார், பெயிலில் இருக்கார். 1000 கோடிக்கு கடத்தின ஜாஃபர் சாதிக்கிட்ட 7 லட்சம் ரூபாய் பணம் வாங்கிய உதயநிதி வழக்கே இல்லை. அமீர் ஜாஃபர் சாதிக்கிட்ட இருந்து பெரிய அளவு பணம் வாங்கி படம் எடுத்திருக்கார், சட்டப்படி அது குற்றம், அவரை கைதே பண்ணலை. ஆனால் எவ்வளவோ நாளைக்கு முன்னாடி ஏதோ சாப்பிட்டாரு அப்படிங்கிறதுக்காக தீவிரவாதியை விட மோசமாக பிடிச்சி கொண்டு வந்துருந்தாங்க. அதனால் இது சாதாரண குற்றம், வழக்கு பதிவு செஞ்சது கரெக்டு. ஆனால் பெயிலில் விட்டிருக்கலாம். ஏன்னா வந்து அது வந்து மேண்டேட்டரி இம்ப்ரிசன்மெண்ட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. குற்றத்துக்கு தண்டனை எப்படின்னா ஜெயில் தண்டனை கட்டாயமாக இருக்கும். அது கொடுமையான குற்றத்துக்கு அப்படி தான் போடுவாங்க. ஃபைனு, ஜெயில் தண்டனை ப்ளஸ் ஃபைன், அதுதான் மேண்டேட்டரி இம்ப்ரிசன்மெண்ட், கட்டாய ஜெயில். மோசமான குற்றத்துக்கு அப்படி. சில குற்றத்துக்கு என்ன பண்ணுவாங்க, ஜெயிலு இல்லைனா ஃபைன் அப்படின்னு போட்டாங்கனாலே அது சட்டத்தில் என்ன நினைக்கிறாங்கன்னா சாதாரண குற்றம். அப்போ மேஜிஸ்ட்ரேட் என்ன பண்ணா வெறும் ஃபைனை போட்டு விட்டுடுவாங்க. அதனால் அந்த அளவுக்கு போதை மருந்தால் ஆசாமிகள் நிறையா இருக்காங்க. இருந்தாலும் போதை மருந்தை நம்ம ஒழிக்கணும் அப்படின்னு பார்த்தாலும் இதில் அதிமுகவை சேர்ந்த பிரசாத் என்பவர் சம்பந்தப்பட்டிருப்பதால் அவரை குண்டர்கள் சட்டத்தில் அனுப்பின மாதிரி இவரையும் பழி வாங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு மோசமாக நடந்திருக்காங்க. அது குற்றமாக இருந்தாலும் காவல்துறை நடந்த விதம் கண்டிக்கத்தக்கது. இவ்வளோ மோசமாக நமது இருக்காது. கதை சொல்லுவா உங்களை பற்றி, காவல்துறையை பற்றி என்ன நடக்குதுன்னு சொல்லவா? நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லவா? போதை மருந்து விஷயத்தில் இப்போ சொன்னேன். இப்போ நான் சொல்கிறது நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, அண்டை மாநிலங்களில் பூரா நடக்குது. போதை மருந்தை போய் பிடிப்பான் போலீஸ்காரன், சப்ளை பண்ணுறவனை போய் பிடிச்சிருவான். பிடிச்சிட்டு என்ன சொல்லுவான் தெரியுமா? பேரம் பேசுவான். நீ என்ன பண்ணு, உன்கிட்ட யார் யார் வாங்குறாங்களோ அதில் வசதியானவன், காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, பேச்சுலராக இருக்கிறவன், எவன் வந்து வாங்கினாலும் வீட்டு அட்ரஸை வாங்கிக்க, சரக்கை கொடுத்துரு, என்கிட்ட சொல்லு. உடனே இங்கே வருவாங்க. அவன் சப்ளை பண்ணுறவன் கொடுத்துட்டு போலீஸுக்கு அவன் வாங்கினவன் வீட்டு அட்ரஸை கொடுப்பான். அந்த வீட்டில் போலீஸ் போய் பிடிச்சிட்டு வந்து இதில் வச்சு போலீஸ் ஸ்டேஷனில் ஜெயிலுக்கு போகிறையா பணம் கொடுக்குறியா, 1 லட்சம் 1.5 லட்சம். எப்போவுமே இந்த குரூப் அப்படி போடுவான். பல பேருக்கு 2 லட்சம் 3 லட்சம்னு வாங்கி இதை ஒரு வியாபாரமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போ இவங்களை பிடிக்கிறதுக்கு சட்டத்தில் இடம் இருந்தா இருக்கா? உங்களை இதே மாதிரி தீவிரவாதி மாதிரி கையை பிடிச்சி ஜீப்பில் ஏற்றணும்ல, நீங்கள் தப்பிச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல. அதனால் போதை மருந்தை ஒழிக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் போதை மருந்து சாப்பிட்டவர்களை பிடிக்கும்போது சட்டத்தை மனசில் வச்சுட்டு தான் செய்யணும். கையில் பெரிய 500 கிராமு 1 கிலோன்னு வச்சுருந்தா நீ பிடிச்சல, கையை பிடிச்சி உள்ள தள்ளி ஜீப்பில் கொண்டு போனல, அவன் அப்படி பண்ணு. கமர்ஷியல் குவான்டிட்டி வச்சுருந்தா பண்ணு, ஸ்மால் குவான்டிட்டி வச்சுருந்தா பண்ணு, பொசஷனில் இருக்கக்கூடாது கையில், அவனை தண்டிக்கணும். ஆனால் வாங்கி சாப்பிட்றவன் விக்டிம் ஆகிறான், அவன் வந்து அடிக்ட் ஆயிடுறான். அவனுக்கெல்லாம் டி அடிக்ஷன் சென்டர், அவனெல்லாம் டி அடிக்ஷன் சென்டர்னு இந்த போதையை மறக்கக்கூடிய இடத்துல தான் நீங்கள் கொண்டு போகணும். முன்னாடி எம்ஜிஆர் இருக்கும்போது குடித்தாலே குற்றம், ஆனால் குடிக்கிறவனை தீவிரவாதி மாதிரி இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அதனால் ஸ்ரீகாந்தை பொறுத்தவரை அவர் சாப்பிட்டு இருக்காரு, அதுவும் அன்று சாப்பிடவில்லை. அவரே சொல்லிட்டார், நான் விக்டிம் ஆகிட்டேன், எனக்கு கொடுக்குற கடனுக்கு கொடுத்து 4 தடவை சாப்பிட்டோன்னே நானே ஃபோன் பண்ணி கேட்டேன், தப்பு தான் அப்படின்னு. அதான் நம்ம இந்த போலீஸுங்கெல்லாம் மண்டையில் மூளைங்கிறது நிறைய பேத்துக்கு இருக்காது. ஒரு குற்றத்தை நீ பார்க்குறேன்னா குற்றவாளி எப்படி, அவனை தண்டிக்கணுமா, அவன் எப்படி ஆனான், இதை வச்சு தான் அவங்கள டீல் பண்ணணும். பெரிய கடத்தல்காரன் மாதிரி ஜாஃபர் சாதிக்க இது மாதிரி கையை பிடிச்சி காலை பிடிச்சி அவனும் பண்ணானா ஈடியில் 1000 கோடி கடத்தினவன், அவனெல்லாம் அடித்து உதச்சிருக்கணும். ஆக சட்டப்படி அவங்க பிடிச்சது ரைட்டு, ஆனால் அந்த சட்டத்தின் உத்தரவுப்படி இவர்கள் நடந்து கொள்ளவில்லை. ஏதோ பெரிய டெக்காய்ட்டி ராபரி பண்ணுறவனை பண்ணுற மாதிரி தூக்கிட்டு வர்றான் போலீஸ்காரன் அப்படிங்கிறது. அதனால் போதை மருந்தை ஒழிக்க வேண்டும். ஆனால் அந்த சட்டத்தில் என்ன சொல்லி இருக்கிறதோ அதை புரிந்து கொண்டு அதன்படி தான் குற்ற அவங்களை வந்து அதற்கு அடிமையானவர்களை காவல்துறை நடத்த வேண்டும். அதிமுக காரன்ட்டிருந்து வாங்கினானோடனே அவர்களையும் எதிரியாக பார்ப்பது ரொம்ப கேவலமான விஷயம். நீங்கள் இந்த போதை மருந்தை சப்ளை பண்ணுறவன்ட்ட அட்ரஸை வாங்கி பஞ்சாயத்து பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் பணம் வாங்குறீங்கல்ல. ஏன்னா அண்டை மாநிலத்திலேருந்து எனக்கு அப்படி ஒரு கேஸ் வந்தது. அப்போ தான் இந்த கதையெல்லாம் தெரிஞ்சது. அதை வச்சு தான் நான் இப்போ பேசுகிறேன்.